ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறீங்கன்னா பன்னீர் வச்சு ஒரு ரோல் செய்ய போகிறேன். மைதா மாவு இல்லாமல் கோதுமை மாவில். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இதை நீங்கள் ஸ்நாக்ஸாகவும் சாப்பிட்லாம், இல்லை லைட்டாக டின்னர் சாப்பிட்ணும் அப்படின்னு நினச்சிங்கனாலும் அப்போ இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்லாம், நல்லாயிருக்கும். பன்னீர் ரோல் பண்ணுறதுக்கு முதல்ல பன்னீரை ஊற வச்சுக்கணும். அதுக்கு என்னென்னலாம் சேர்க்கலான்னு பார்க்கலாம். ஒரு கப்பு தயிர் சேர்த்துக்கிறேன். அதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கிறேன். ஒரு டீஸ்பூன் பச்சை மிளகா பேஸ்ட்டு சேர்த்துக்கிறேன். தனி மிளகாத்தூள் அரை டீ அரை டீஸ்பூன் சேர்த்துக்கிறேன். மஞ்சத்தூள் கால் டீஸ்பூன், கரம் மசாலா அரை டீஸ்பூன், ஆம்ச்சூர் பவுடர் அரை டீஸ்பூன் சேர்த்துக்கிறேன். இது ஒரு ட்ரை மாங்காய் பவுடர். இது கொஞ்சமாக கோஸ் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கிறேன். கொத்தமல்லி கட் பண்ணி வச்சுருக்கேன் பொடியாக, அதை சேர்த்துடுறேன். பாதி லெமன் புழிஞ்சு விட்டுறேன். இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிறேன். இதில் பன்னீரை சேர்த்துக்கிறேன். இப்போ இதை நல்லா கலந்துக்கலாம். இது ஒரு அரை மணி நேரத்துக்கு ஊற வச்சுக்கலாம். கடாய் வச்சுருக்கேன், கடாய் காஞ்சிச்சு. இதில் கொஞ்சம் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். நீ பன்னீர் ஊற வச்சு இருபது நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ இதை இதில் சேர்த்துடுறேன். காட்டுவியா என்ன? இந்த தயிர் ஃபுல்லாக பன்னீரோட சேர்ந்து திக்காகிற வரைக்கும் இதை வேக வச்சுக்கலாம். பன்னீரும் தயிரும் சேர்ந்து நல்லா வெந்துடுச்சு. பன்னீர் கூட சேர்ந்து நல்லா தயிரும் நல்லா சேர்ந்து இந்த மாதிரி மசாலாவாக ஆயிடுச்சு. இப்போ ஆஃப் பண்ணிடலாம். இப்போ சப்பாத்தியில் வச்சு ஃபில் பண்ணிக்கலாம். இதில் இப்போ க்ரீன் சட்னி தடவிக்கிறேன்.
இப்போ பன்னீர் செஞ்சு வச்சதை எடுத்து இதில் வச்சிடலாம்.
அதிகமாக இருக்காது.
இப்போ இதில் வெங்காயம் நறுக்கி வச்சுருக்கேன் மெலிசா, அதை வச்சுக்கலாம். இதை ரோல் பண்ணிக்கலாம். முதல்ல பன்னீர் ரோல் ரெடி ஆயிடுச்சு. டேஸ்டியான பன்னீர் ரோல் ரெடி. சின்ன பசங்கள்லாம் விரும்பி சாப்பிடுவாங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.